அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. ஆதியே துணை. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு முத்திரை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு உபாதைகள் ஏற்படும். அதுவும் வயதானவர்கள் இந்த வெயிலை தாக்கு பிடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு அற்புதமான முத்திரையை பற்றி நாம் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த முத்திரை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இதை எப்படி ப்ராப்பராக நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக சம்மணம் போட்டு நல்லா அமர்ந்து உட்காந்துக்கணும். ஒரு விரிப்பிரித்து முதுகுத்தண்டு நேராக வச்சுக்கணும். வச்சுட்டு தான் நம்ம முத்திரை செய்ய ஆரம்பிக்கணும். அதே மாதிரி அந்த மாதிரி கீழே உட்கார்ந்து எழுந்திரிக்க முடியாதவங்க, சேரில் உட்காடுறவங்க கால் அந்த பாதம் தரையை தொட்ட மாதிரி இருக்கணும். அப்படி செய்யும் பொழுது தான் நம்ம இந்த முத்திரை செய்வதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி மெத்தடை நம்ம பயன்படுத்தி முத்திரை செய்ய நம்ம உட்காரணும். அதே சமயம் இப்போ இந்த வெயில் பொதுவாக அதிகமான வெயில் வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு அதிகமாக வேர்க்கும், சோர்வு வரும். அதே மாதிரி நமக்கு அந்த வெப்பம் தாங்காமல் தலைக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா வேர்த்து பாடி ரொம்ப ஹீட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வயதானவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதீதமான தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டயர்டாகி தலை பாரம் இருக்கும், தலை சுற்றல் இருக்கும். அதே மாதிரி இந்த வெயில், அதிகமான வெயில்னால வயிற்றுக்கடுப்பு போன்ற தொந்தரவுகள் ஏற்படும். அது மாதிரி வயிற்று வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள், நீர்க்கடுப்பு போன்ற பிரச்சனைகள்லாம் வராமல் நம்மளை தற்காத்துக்கக்கூடிய அற்புதமான ஒரு முத்திரையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அந்த முத்திரை அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் வியான முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த முத்திரையை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம அந்த 5 விரலை எடுத்துக்கிறோம். 5 விரலும் 5 பஞ்சபூதங்களோட தொடர்புடையது நம்ம ஏற்கனவே நமக்கு தெரியும். இப்போ அதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை இந்த 3, அதாவது இந்த கட்டை விரல், அதே மாதிரி இந்த ஆள்காட்டி விரல், இந்த நடுவிரல், இந்த 3 விரலையும் இப்படி இந்த கட்டை விரலோட நடி பகுதியில் அப்படி தொட்டுறது மாதிரி நுனி நுனி தொட்டுட்டு இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த 2 விரலும் இப்படி நீட்டினபடி இருக்கணும். இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த 2 கையிலையும் செஞ்சுட்டு மேல் நோக்கின பொசிஷனில் நம்ம வச்சுக்கணும். இந்த மாதிரி மடியில் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணணும். அது ஒரு அதாவது 20 மினிட்ஸ், 10 மினிட்ஸ்லேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் செய்யலாம். அது 3 வேளை செய்யணும். அதாவது காலையில் ஒரு 10 மினிட்ஸ், மத்தியானம் ஒரு 10 மினிட்ஸ், அந்த மாதிரி மாலை வேளையில் ஒரு 10 நிமிஷமோ அல்லது 20 நிமிஷமோ நம்மளை உடல் பாகுக்கு ஏற்றபடி நம்ம பண்ணணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக நம்ம வெளியில் வர முடியும். அதே மாதிரி இந்த வெயிலோட தாக்கம் நமக்கு ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, நமக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். அதனால் இந்த முத்திரையை இந்த வெயில் காலத்தில், அதுவும் முதியவர்கள் குறிப்பாக இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மிகுந்த நன்மையை பெறலாம். நன்றி. இன்புற்று வாழ்க.